Gnanakkan news channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். E S I சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் அதில் வர அனைத்து விவரங்களும் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நிறுவனங்களுக்கான தகுதி. ஒரு சில நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா பத்து நபர்களுக்கு குறைஞ்ச பட்சத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த E S I வந்து எலிஜிபிள் கிடையாது. பத்து ஊழியர்களுக்கும் மேலே இருக்கிற நிறுவனங்களுக்கு மட்டும்தான் E S I வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் அந்த நிறுவனங்கள் வந்து இஎஸ்ஐயில் அவங்க பதிவு செஞ்சு வச்சுருக்கணும். பள்ளி ஆசிரியர்களுக்கான ஒரு சில தகுதிகள் இருக்குது. இதில் நம்ம கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு E S I வந்து எலிஜிபிள் கிடையாது. அவங்களுக்கு இதை தவிர்த்து வேறு விதமான ஒரு சில சலுகைகளும் திட்டங்களும் இருக்குது. அதே நம்ம தனியார் பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு இந்த E S I வந்து எலிஜிபிள். ஒரு சின்ன ஸ்கூலாக இருக்குது, பத்து பேருக்கும் குறைவான ஆட்கள் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த E S I வந்து எலிஜிபிள் கிடையாது. அதற்கு மேலேயும் வேலை செய்கிறவங்களுக்கு தான், அந்த மாதிரி நிறுவனங்களுக்கும் ஸ்கூல்களுக்கும் மட்டும்தான் இந்த E S I eligible. இந்த E S I amount எப்படி நம்மளுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதாந்திர நம்மளோட சம்பளத்துலேருந்து ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பிடிச்சிக்குவாங்க. அது போக நம்மளோட ஓனர்ஸ் கிட்ட இருந்து மூணு புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து சம்பளம் பிடிப்பாங்க. அந்த பிடிக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் நம்மளுக்கு ஒரு கிளைம் அமௌண்ட்டாக ரிட்டன் நம்மளுக்கு வரும். இந்த இஎஸ்ஐயில் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மருத்துவ காப்பீடோ இல்லை மருத்துவ செலவுகள் இல்லை மகப்பேறு, லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான மகப்பேறு காலத்தில் உதவிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பயனளிக்க வகையில் இருக்கும். இப்போ தனி நபருக்கு E S I காப்பீடு வந்து எடுத்திருக்கோம்னா அவங்களுக்கு அது எந்தெந்த வகையில் பணி பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெறும் ஜஸ்ட்டு நம்ம வெளி நோயாளியாக இருந்து கூட நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி போய் பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த வகையிலையும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்லை உடம்புக்கு ரொம்ப முடியல, நான் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டு ஒன் ஆர் டூ வீக்ஸ் பெட்டில் இருந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்னாலும் நம்ம அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்பையும் அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கிளைம் ஆகிக்கும். ஒரு சில உபகரணங்களும் நம்மளுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, நமக்கு மூட்டு சரியில்லை, மூட்டு அறுவை சிகிச்சை செய்ய போகிறோம், அதுக்கு பிளேட் வைக்கணும்னா அதுவும் நமக்கு அந்த ஹாஸ்பிட்டல் மூலமாகவே கிடைக்கும். இல்லை வயதானவர்களுக்கு ஒரு ஊன்றுகோல், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்தே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸ்கேன் பண்ணுறதுனா நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லேப் டெஸ்ட் இதெல்லாமும் நமக்கு ஃப்ரீயாகவே அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்ம இஎஸ்ஐயில் ஒரு காப்பீடு நம்பராக இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உதவிகளெல்லாம் நம்ம பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரொம்ப முடியாமல் இருக்கும், சடனாக ஒரு ஆம்புலன்ஸில் போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் அமௌண்ட்டும் வந்து அவங்க கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். இஎஸ்ஐயில் எலிஜிபிளாக இருக்கிற ஒரு நபர் என்ன பண்ணலான்னா, அவருக்கு சம்பந்தமான ஒரு ஒருவருக்கோ இல்லது மற்றொருவருக்கோ வந்து அவங்க என்ன பண்ணலாம், அவங்களும் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதற்குண்டான அனைத்து தகுதிகளுக்கும் அவங்க வந்து எலிஜிபிள் தான். இது மட்டும் இல்லாமல் மாநில அளவிலையும் வந்து ஒரு தரமான மருத்துவ சேவையை இஎஸ்ஐயில் பயனாளிகளுக்கும் அவங்க குடும்ப பயனாளிகளுக்கும் கொடுக்குற அளவில் தான் நமக்கு எல்லா வகையான பங்களிப்பும் ப பரிசீலனை பண்ணி இருக்காங்க. இவ்வளோ நேரம் ஒரு தனிநபர் இஎஸ்ஐயில் எந்த மாதிரி பயன்களை அடையலாங்கிறத பற்றி பார்த்தோம். அடுத்தது அவருடைய குடும்ப நபர்களுக்கு எந்த மாதிரி பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ இஎஸ்ஐயில் ஒரு நபர் இருக்கார், அவர் குடும்ப நபருக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல, சடனாக நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் இஎஸ்ஐக்கு கீழே வர்ற ஹாஸ்பிட்டலாக இருந்தால் கண்டிப்பாக அங்கே எல்லா மெடிசன்ஸும் நம்மளுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம அங்கே தங்கி எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு சில சிம்டம்ஸ் மட்டும் இருக்குது, பெரிய நோய்க்கான சிம்டம்ஸ் இருக்குது, அது என்னன்னு தெரியல, நமக்கு ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்குன்னா கன்சல்டேஷன் மாதிரியும் நம்ம போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு வரலாம். இதுக்கும் அவங்க எலிஜிபிள் தான். அங்கே கொடுக்குற அனைத்து விதமான மருந்துகளும் நம்மளுக்கு இலவசமாக தான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெட் சார்ஜஸும் எதுவும் கிடையாது. பெட்டில் தங்கி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்னாலும் நம்ம பெட்டில் தங்கிக்கலாம். ஒருவேளை பெட் ஃபுல்லாக இருக்குது, நமக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து முடியல, வேறு பக்கம் போகணுன்னா அங்கே இருக்கிற டாக்டர்ஸே நம்மளுக்கு வேறு ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸை நம்ம மாநிலத்துக்குள்ளே அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸில் தங்கி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஸ்கேன் எடுக்கணும், அது பெரிய scan, C T scan, M R I scan இந்த மாதிரி ஸ்கேன்ஸாக இருந்தாலும் நம்மளுக்கு ஃபுல்லுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க. பிளட் டெஸ்ட் பண்ணணும், வேறு விதமான டெஸ்ட் பண்ணணும், ஃபுல் பாடி செக்கப் இந்த மாதிரி எந்த டெஸ்ட்டுங்களாக இருந்தாலும் நம்மளுக்கு அவங்க ஃப்ரீயாகவே இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ஸில் நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை ஏதோ ஒரு சில கோளாறுகள் இருக்குது, அங்கே நம்மளால் அது எடுக்க முடியல, ஒரு சில மிஷின்ஸ் ப்ராப்ளம் இல்லை, அங்கே நமக்கு மெடிசன்ஸ் ப்ரொவைட் பண்ணல, இந்த மாதிரி சமயத்தில் அங்கே இருக்கிற நிபுணர்களே வந்து நம்மளை வேறு ஒரு இடத்துக்கு சஜஸ்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அங்கேருந்து அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். அவங்க சஜஸ்ட் பண்ணுற இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இஎஸ்ஐ மூலமாக நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான செலவை அந்த மருத்துவமனை ஏற்றுக்கும். இல்லை ஒரு ஆம்புலன்ஸில் போகிறோம், சடனாக நம்மளால் நடந்து போக முடியல, நம்ம குடும்ப உறுப்பினர் அவர் நடந்து போகிற வகையில் இல்லை, ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்காங்க, இல்லை ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவங்களால நடக்க முடியல, கண்டிப்பாக ஆம்புலன்ஸில் தான் போகணும், ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம போகிற அந்த ஆம்புலன்ஸோட செலவுகளையும் நம்ம இஎஸ்ஐலேருந்து ஏற்றுப்பாங்க. அது குறிப்பிட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது இஎஸ்ஐக்கு எலிஜிபிளாக இருக்கும். இந்த மாதிரியான அனைத்து விதமான செலவுகளுக்கும் நாம் வேறு பக் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த செலவுகளுக்கு அமௌண்ட்டு நம்ம கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா அதுக்கு ஒரு சில நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனைகளை வந்து அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு கிளைமிங்க்கு சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு குறிப்பிட்ட காலம் பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ண அமௌண்ட்லேருந்து நம்மளுக்கு பணம் வர்றதுக்கு ஒரு வருட காலம் ஆகும். அந்த ஒரு வருடங்களுக்குள்ள நம்ம சென்ட் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு கரெக்டான அமௌண்ட்டா, அந்த அமௌண்ட் வந்து அவங்க ஒரு பர்டிகுலர் நிபந்தனைக்கு உண்டான அமௌண்ட் வச்சுருப்பாங்க, அதுக்கு உள்ளே வருதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிளைம் பண்ணிடுவாங்க. இல்லை ஒரு எமர்ஜென்சி காலகட்டத்தில் நம்ம சடனாக அமௌண்ட் வேணும்னு கிளைம் பண்ணுறோம்னா அதை நம்ம மாநில அரசையை விட மாநில அரசு வந்து செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எல்லா வகையான அத்தாரிட்டியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணி நமக்கு கொடுக்குற ஒரு அத்தாரிட்டியும் நம்ம மாநில அரசுக்கு இருக்குது. அப்படி இல்லையா அவங்க உங்ககிட்ட வந்து ஒரு சில கொஷின்ஸ் பண்ணுறாங்க, என்ன ரீசனுக்காக இது பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு கிராஸ் செக் பண்ணுறாங்கன்னாலும் அதுக்கு எல்லா வகையிலையும் வந்து நம்ம மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் எந்த மாதிரியான முக்கியமான ஒரு சில எலிஜிபிள் டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்கன்னு பார்த்தா, நாம் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான ஹாஸ்பிட்டல் அவங்க பரிந்துரைக்கு உள்ளான ஹாஸ்பிட்டல் தானா அப்படிங்கிறத ஒரு செக் பண்ணுவாங்க. அடுத்தது நாம் கோரிக்கை வச்சுருக்கிற அமௌண்ட் வந்து அவங்க ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே தான் நாம் வந்து மருத்துவ காப்பீட்டுகளை வந்து அமௌண்ட்டு கோரிக்கை வச்சுருக்கோமா கிளைம் பண்ணுறதுக்கு அப்படின்னு செக் பண்ணுவாங்க. இதை தவிர்த்து ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இருக்குது, அதுவும் செக் பண்ணிட்டு தான் நமக்கு அதை அலாட் பண்ணுவாங்க. இதையெல்லாம் தவிர்த்து ஒரு நமக்கு ரொம்ப ஒரு எமர்ஜென்சியாக இருக்குது, இப்போ ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம அந்த E S I சம்மந்தமான ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது, இல்லை பெரிய ஏதோ ஒரு நோயாக இருக்குது, நான் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் எனக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற காலகட்டத்தில் நம்ம கண்டிப்பாக ஒரு தனியார் மருத்துவமனையை அணுக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதை தவிர்த்து நம்ம சேர்ந்துருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்க ப்ரொவைட் பண்ண முடியல மருந்து, அந்த மருந்து வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, நம்ம வெளியிலிருந்து தான் வாங்கி கொடுக்கணும்னு ஒரு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம E S I கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அந்த ஒரு சில நிபந்தனைகளை தாண்டின விதிமுறைகளை தாண்டின அமௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வெளியிலிருந்து அந்த மெடிசன்ஸை வந்து வாங்கி கொடுத்து தான் ஆகணும். இது மட்டும் இல்லாமல் வயசானவங்களுக்கு ஒரு ஊன்றுகோலோ இல்லை லேடிஸ்க்கு வந்து ஒரு காப்பர்ட்டி விஷயம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க இலவசமாக அந்த உபகரணங்களை கொடுத்து உதவி செய்வாங்க. அப்படி இல்லை இந்த காப்பீட்டில் இருக்கிற ஒரு பர்சன் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு ஒன் வீக் டூ வீக்ஸ் அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, பட் அவங்களுக்கு அது கிளியர் ஆகலை, அதை தவிர்த்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னா அங்கே இருக்கிற மருந்து மருத்துவர் வந்து பரிந்துரைத்து அவங்க போய் அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்குண்டான எல்லா விவரங்களும் சரியாக சமர்க்கப்பட் சம சமர்ப்பிக்கப்பட்டிருந்து அந்த டாக்டர்ஸோட பரிந்துரையின் பேரில் அவங்க போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஐபி பர்சன் வந்து அமௌண்ட்டை கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவே ஒரு இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் நம்ம அட்மிட் ஆகிருக்கோம், ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டதுக்காக அட்மிட் ஆகி மூளைச்சாவு இல்லை ரத்த கசிவு இல்லை வேறு ஏதாவது ஒரு துர்மரணம் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் அவங்க என்ன பண்ணலாம், அந்த அமௌண்ட்டை அவங்க இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ஸே கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி இருக்கோம், அவங்களால அந்த சூழ்நிலையை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக இஎஸ்ஐ சா சார்ந்த மருத்துவர்கள் வந்து அதை ஆலோசனைக்கு உட்படுத்தினாங்க அப்படின்னா நாம் அதை கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எந்த சூழ்நிலையில் இந்த விஷயங்கள் நடந்தது, எந்த மாதிரியான ஹாஸ்பிட்டலில் நம்ம அட்மிட் ஆனோம், இஎஸ்ஐயா இல்லை தனியார் ஹாஸ்பிட்டல்ஸா, இல்லை அந்த தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம நேரடியாக போய் அட்மிட் ஆனோமா, இல்லை ஒரு இஎஸ்ஐ மருத்துவர் பரிந்து பரிந்துரையின் பேரில் நம்ம போய் அட்மிட் ஆனோமா, இது எல்லாமே வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. நிப ஒரு சில நிபந்தனைக்கு உட்பட்டதான்னு பார்ப்பாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம் அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு எலிஜிபிளா இல்லையான்னு கன்ஃபார்மாக சொல்லிடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சில வாகன செலவுகளை எப்படி திரும்ப எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது சடனாக ரோட்டில் போயிட்டுருக்கோம், தேவையில்லாமல் ஒரு சில ஆக்சிடென்ட் நடக்குது இல்லையா? இப்போது யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை சடனாக ஒரு ஆம்புலன்ஸ் வர வச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் செலவை வந்து கண்டிப்பாக இஎஸ்ஐ மருத்துவமனைகள் ச கீழே இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஏற்றுக்கும். அதுக்கு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ எட்டு கிலோமீட்டருக்குள்ளே அந்த ஆம்புலன்ஸுக்கு நம்ம ஒரு தனியார் ஆம்புலன்ஸை வர வச்சு ஒரு எமர்ஜென்சிக்காக அங்கே போயிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான செலவு எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறத வந்து அந்த மருத்துவமனை வந்து ஏற்றுக்கும். இது வரைக்கும் இஎஸ்ஐ சம்மந்தமான ஒரு சில விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பகிர்ந்துக்கிட்டோம். உங்களுக்கு இதுலேயும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.